ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நடந்த செகண்ட் டைம் எஃப்டபிள்யூசி டிஸ்கஷன், அதில் எஸ்ஐ கேள்விகளை பார்ப்போம். சரியா? இது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் நடந்த செகண்ட் டைம் எக்ஸாம். சரியா? முதலாவது கேள்வி எங்களோட எனர்ஜெட்டிக்ஸோட சம்மந்தப்பட்ட கேள்வி. சரியா? இந்த கேள்வியை நாங்கள் பார்ப்போம். ஆரம்பத்தில் முதலாவதுல ஏ பார்ட்டில் முதலாவது கேள்வி தான் இந்த கேள்வி. சரியா? ரைட், அதை பாருங்க. இரு தாக்கங்களின் இரு தாக்கங்களின் நியம வெப்ப உள்ளுறை மாற்றங்கள் கீழே தரப்பட்டுள்ளன. சரியா? ரெண்டு தாக்கங்கள் தந்திக்கிறாங்க. இந்த ரெண்டு தாக்கம் இந்த ரெண்டு தாக்கம் இந்த ரெண்டு தாக்கம் இந்த ரெண்டு தாக்கத்துல நியம வெப்ப உள்ளுறை மாற்ற பெருமானம் இங்க தரப்பட்டி. சரியா? அதை நோட் பண்ணிட்டீங்க. அது கீழே கேள்வி தொடர்ந்து போகுது. பின்வரும் வெப்ப இரசாயன தரவுகளும் தரப்பட்டுள்ளன. அப்ப வெப்ப இரசாயன தரவுகள்னா உங்களுக்கு இந்த தரவுகள் தந்திக்கிறாங்க. இது ரெண்டும் என்ன? இது ரெண்டும் எந்தல்பி பெருமானங்கள், இது வந்து என்ட்ரோபி பெருமானங்கள். சரியா? அப்ப டெல்டா ஹெச்எஃப் பெருமானம், டெல்டா ஹெச்எஃப் தீட்டாண்டா தோன்றல் வெப்ப உள்ளுறை, தோன்றல் வெப்ப உள்ளுறை நீர்ட பெருமானம் தந்திக்கிறாங்க. என்ஹெச் த்ரீ தோன்றல் வெப்ப உள்ளுறை தந்திக்கிறாங்க. இது எல்லாமே என்ட்ரோபி பெருமானங்கள். நீர்ட, என்ஹெச் த்ரீ என்ஓ கேஸ்ட, அடுத்து ஓ டூ கேஸ்ட எங்களுக்கு தந்திக்கிறாங்க. இதெல்லாம் கீழே எங்களுக்கு யூஸ் ஆக போகும். சரியா? ரைட். அடுத்தது கவனிங்க, இதுல மேற்படி தகவல்களை பயன்படுத்தி நாலு என்ஹெச் த்ரீ கேஸ், ஐந்து ஓ டூ கேஸ், நாலு என்ஓ கேஸ், ஆறு ஹெச் டூ ஓ கேஸ் உருவாகுதாம். சரியா? இந்த தாக்கம் நடக்குதாம். இதுக்கான டெல்டா ஹெச்ஆர் தீட்டா, அதாவது தாக்கத்தின் நியம வெப்ப உள்ளுறை மாற்றம், அதுதான் டெல்டா ஹெச்ஆர் தீட்டா. இதை கண்டுபிடிக்கட்டாம். இதான் எனக்கு கேள்வி. சரியா? ரைட். இதை எப்படி செய்யறதுன்னு பாருங்க. ரைட். இப்ப பாருங்க, இந்த இடத்துல இந்த இடத்துல இந்த என்ஹெச் த்ரீ நியம தோன்றல் வெப்ப உள்ளுறை எங்களுக்கு தந்திக்கிறான். ஹெச் டூ ஓட நியம தோன்றல் வெப்ப உள்ளுறை எங்களுக்கு தந்திக்கிறான். சரியா? ரைட். சுயாதீன நிலையில உறுதியா காணப்படுற, அதாவது இயற்கையில சுயாதீனமாக உறுதியாக காணப்படுற மூலகங்களோட நியம தோன்றல் வெப்ப உள்ளுறை பெருமானம் பூஜ்ஜியம். அந்த வகையில ஓ டூ வந்து இயற்கையில உறுதியாக காணப்படுது சுயாதீன நிலைமையில. சோ இதுக்கான டெல்டா ஹெச்எஃப் தீட்டாவோட பெருமானம் ஜீரோ ஆகி. சரியா? அந்த ஐடியா ஓகே தானே? ரைட். இப்போ எங்களுக்கு இந்த என்ஓ கேஸ் டெல்டா ஹெச்எஃப் தீட்டா அது எங்களுக்கு தெரியாது. சரியா? அப்ப இதை நான் வந்து delta HF theta NO gas நான் குறிச்சுக்கொள்றேன்.
இதுல பெருமானம் எங்களுக்கு தெரியாது. ரைட். இந்த பெருமானத்தை கண்டுபிடிக்கிறதுக்காக தான் எங்களுக்கு இந்த ரெண்டு தாக்கங்கள் தந்திக்கிறாங்க. இந்த ரெண்டு தாக்கங்களை நல்லா நோட் பண்ண விளங்கும் உங்களுக்கு. இந்த தாக்கிகள் பக்கத்துல ரெண்டாவது தாக்கத்துல என்ஓ கேஸ் இருக்குது. தாக்கிகள் பக்கத்துல ரெண்டாவது, அதாவது இந்த தாக்கிகள் பக்கத்துல ரெண்டாவது தாக்கத்துல என்ஓ கேஸ் இருக்குது. அப்ப எங்களுக்கு என்ஓ கேஸ் உருவாகணுமாக இருந்தா இந்த என்ஓ கேஸ் விளைவு பக்கம் வரணும். விளைவு பக்கம் வரணுமா இருந்தா இந்த தாக்கத்தை நாங்க ரிவர்ஸா மாத்துவோம். சரியா? அதாவது இங்க உள்ள இங்க உள்ளது எல்லாத்தையும் நான் அங்க அனுப்பிட்டு அங்க உள்ளது அங்க எடுக்கிறதுக்கு நாங்க ஒன் ஓவர் போடுவோம். சோ இந்த டெல்டா ஹெச் டூ மைனஸ்ல உள்ளது பிளஸ்ல மாறப்போகுது, மைனஸ்ல உள்ளது பிளஸ்ல மாறப்போகுது. இதெல்லாம் உங்களுக்கு தெரியும். சரியா? ரைட். அப்ப இந்த தாக்கத்தை எப்படி செய்யறதுன்னு பார்ப்போம். முதலாவது இதை அங்கிட்டு மாத்துவோமே. ரைட். முதலாவது இதை அங்கிட்டு மாத்திக்கணும். அப்ப நான் இந்த ரெண்டாவது தாக்கத்தை ரெண்டாவது தாக்கத்தை தலைகீழா மாத்திக்கொள்ளும். சரியா? ரைட். அப்ப தலைகீழா மாத்தினா எப்படி வரும்? N two gas plus ரெண்டு C O two case இது தாக்கம் அடைந்தா ரெண்டு N O case plus ரெண்டு C O case இப்படிதான் வரப்போகுது. இது ரெண்டும் தாக்கியா வரப்போகுது, இது ரெண்டும் விளைவா வரப்போகுது. இதுக்கான டெல்டா ஹெச் டூ டேஸ்னு வைக்கிறேன். இந்த பெருமானம் எழுநூத்தி நாற்பத்தி எட்டு kilo joule mole minus one. இந்த பெருமானம் பிளஸ்ல வரப்போகுது. இது ஓகேயா? ரைட். இப்ப இந்த முதலாவது தாக்கத்தை நாங்க ரெண்டால பெருக்கி எடுத்துக்கொள்வோம். ஏண்டா இந்த இடத்துல ஒரு C O two இருக்குது, இந்த இடத்துல பாருங்க ரெண்டு C O two இருக்குது. தாக்கத்துல C O two இல்ல. இந்த C O two இல்லாம ஆக்குறதுக்காக நாங்க இந்த முதலாவது தாக்கத்தை ரெண்டால பெருக்கிறோம். இதை நான் நீளத்தால எழுதிக்கொள்றேன் பாருங்க. இதை ரெண்டால பெருக்குனா ரெண்டு C O gas plus half O two gas இருக்குது, ஒரு O two case தாக்கம் அடையுது, ரெண்டு C O two case. அப்ப நான் இந்த பெருமானத்தை ரெண்டால பெருக்கி, அதாவது இந்த முதலாவது தாக்கத்தை ரெண்டால பெருக்குனா டெல்டா ஹெச் ஒன்னும் ரெண்டால பெருக்கணும். அதை நான் டெல்டா ஹெச் ஒன் டேஸ்ன்னு எடுக்கிறேன். அதுல பெருமானம் ரெண்டு தர மைனஸ் இருநூத்தி எண்பத்தி நாலு இங்க வரப்போகுது kilo joule mole minus one. சரியா? ரைட். இதை நான் மைனஸ் அப்படியே போட்டுக்கிறேன். இந்த தாக்கத்தை நான் தலை குப்பரா மாத்த இல்லை. ஸோ அதே மாதிரி வரப்போகுது. இது வேணா நீங்க சுருக்கி வச்சுக்கோங்க. இது எல்லாத்தையும் நான் மொத்தமாக வச்சு சுருக்கி வச்சுக்கோங்க. உங்களுக்கு ஐடியாவை தரேன், நீங்க செஞ்சு பாருங்க. ரைட்.
இப்ப இப்ப இதை வெட்டி கொள்ளும் பாருங்க. இந்த இடத்துல ரெண்டு சிஓ டூ, இங்க ரெண்டு சிஓ டூ. சரியா? இங்க ரெண்டு சிஓ கேஸ், இங்க ரெண்டு சிஓ கேஸ். அப்ப நான் இதை என்ன செஞ்சுக்கிறேன்? இதை நான் மூணாவது தாக்கம் வந்து குறிச்சு கொள்றேன், இதை நான் நாலாவது தாக்கம் குறிச்சு கொள்றேன். ஸோ நான் மூணாவது தாக்கத்தையும் நாலாவது தாக்கத்தையும் கூட்டிக்கிறேன். கூட்டினா எங்களுக்கு வரப்போற தாக்கம் N two gas plus O two gas தாக்கமடைந்து ரெண்டு என்ஓ கேஸ் வந்து. சரியா? இதுல பெருமானம் என்ன வரப்போகுது? அதை நான் டெல்டா ஹெச் த்ரீ எடுத்துக்கொள்றேன். இந்த பெருமானம் எழுநூத்தி நாற்பத்தி எட்டு பிளஸ் ரெண்டு தர மைனஸ் இருநூத்தி எண்பத்தி நாலு kilo joule mole minus one இந்த பெருமானம் வரப்போகுது. சரியா? இந்த பெருமானம் வரப்போகுது. இதை நீங்க சுருக்கி பார்த்தா உங்களுக்கு வரும். சரி, அதை நான் கடைசியில் சொல்லுவோம். இது ஓகே தானே? இது மட்டும் நான் செஞ்சது விளங்குச்சுதா? அப்ப எங்களுக்கு தேவை ஒரு எண்ணோட தேவை. இந்த இடத்துல நாலு எண்ணோ இருக்குது. ஸோ ரெண்டு எண்ணம் உருவாகிறதுக்கு தேவையான சக்தியை நான் இங்க கண்டுபிடிச்சிக்கிறேன். இங்க நாலு தேவைண்டா இதை நாங்க ரெண்டாவது பெருக்கி எடுத்துக்கிறோம். உங்களுக்கு தேவைண்டா இதுல ஒரு எண்ணோட உருவாகிறது, அதாவது ஒரு எண்ணோ கேஸ் உருவாகிறதுக்கான டெல்டா ஹெச்ச காணுங்க. அதுக்கு என்ன செய்வீங்க? இதை ரெண்டால பிரிப்பீங்க. நான் அப்படியே வச்சுக்கொள்றேன், ரெண்டால பிரிக்காம. சரியா? ரைட். நாங்க இப்ப பார்ப்போம். இப்ப இந்த டெல்டா ஹெச்ஆர் டீட்டா தானே, இந்த டெல்டா ஹெச்ஆர் டீட்டா எப்படி வரப்போகுதுன்னா delta H F theta N H three gas தானே, delta H F theta N H three gas நாலு மடங்கோட, ஏன் இங்க பாரு, நாலு மடங்கு N H three case உருவாகி இருக்குது. சரியா? அதோட சேர்த்து இந்த டெல்டா ஹெச்ஆர் டீட்டாவை கூட்டுறது எதுக்கு சமனா இருக்கும்னா நாலு தடவை என்ஓ கேஸ் உருவாக்கம். So delta H F theta N O gas நாலு மடங்கு. ஏற்கனவே இந்த இடத்துல ரெண்டு உருவாகிக்குது, ரெண்டுல பெருமானத்தை காணிக்கிறோம் கண்டிக்கிறோம். சோ இந்த இடத்துல நாலு தேவை, இந்த பெருமானத்தை நாங்க ரெண்டாவது பெருக்கி போட்டா சரி. இது ஓகே தானே? இந்த ஐடியா உங்களுக்கு தெரியும். ரைட். பிளஸ் இங்க நீர்ட தோன்றல் வெப்ப உள்ளுரை அது இங்க இது delta H F theta H two O gas அது எத்தனை இருக்குது? ஒரு நீர்ல இங்க ஆறு இருக்கிறதுனால ஆறு நீர் வரும். சரியா? இதுக்கு ஒரு Plus delta H R theta. நான் அந்த கிலோ ஜூல் போடையில நீங்க போட்டுக்கோங்க. ரைட். இங்க இந்த பெருமானத்துல நாலு ரெண்டு மடங்கு. அப்ப ரெண்டு தர எழுநூத்தி நாற்பத்தி எட்டு பிளஸ் ரெண்டு தர மைனஸ் இருநூத்தி எண்பத்தி நாலு இந்த பெருமானம் வரும். சரியா? இதை நீங்க சுருக்கிக்கோங்க. பிளஸ் டெல்டா ஹெச்எஃப் தீட்டா நீர் மைனஸ் இருநூத்தி நாற்பத்தி ரெண்டு தர இதே மாதிரி ஆறு. இதை நீங்க சுருக்குனீங்களாக்கும் உங்களுக்கு வரும் டெல்டா ஹெச்ஆர் தீட்டா. சரியா? இதை நீங்க சுருக்கி பார்த்துக்கோங்க. டெல்டா ஹெச்ஆர் தீட்டா மைனஸ் தொள்ளாயிரத்தி எட்டு கிலோ ஜூல் மூல் மைனஸ் ஒன் வரும். மைனஸ் தொள்ளாயிரத்தி எட்டு கிலோ ஜூல் மூல் மைனஸ் ஒன். சரியா? இதை நீங்க சுருக்கி பார்த்துக்கோங்க. நான் டைம் வேஸ்ட் பண்ணல, உங்களுக்கு ஐடியாவை தந்தீங்க. சரியா? இப்போ இதுல சுருக்குற ஃபாஸ்ட் எல்லாம் உங்களோட பொறுத்தது. நீங்க எவ்வளவு ஃபாஸ்டா சுருக்கி பழகுறீங்களோ அது உங்களோட டைம் மேனேஜ்மெண்ட் எடுக்கும். சரியா? ரைட். ஒவ்வொரு ஆகலும் ஒவ்வொரு மாதிரி வேகம் இங்கே தானே. ரைட். அதுக்கேற்ற மாதிரி நீங்க சுருக்கி பார்த்துக்கோங்க. இந்த ஐடியா உங்களுக்கு ஓகேயா? இதுதான் உங்களுக்கு கேட்ட ஏ பார்ட் கேள்வியில முதலாவது. ரைட். ஏ பார்ட்ல ரெண்டாவது கேள்வியை பாருங்க. டெல்டா எஸ் தீட்டாவை கேட்கிறாங்க. சரி, என்னத்தை கேட்கிறாங்க? டெல்டா எஸ் தீட்டா என்னன்னு கேட்கிறாங்க. இதை எப்படி காணும்? எங்களுக்கு தெரியும் டெல்டா எஸ் தீட்டாவோட பெருமானம் டெல்டா எஸ் தீட்டா விளைவுகள் மைனஸ் டெல்டா எஸ் தீட்டா விளைவுகள் மைனஸ் டெல்டா எஸ் தீட்டா தாக்கிகள். விளங்குதா? டெல்டா எஸ் தீட்டா எப்படி காண்றது? டெல்டா எஸ் தீட்டா விளைவுகள்ல இருந்து, அதாவது இந்த நாலு என்ஓ கேஸ் ஆறு H two O case delta S பெருமானங்களோட கூட்டுத்தொகை, அதுல இருந்து டெல்டா எஸ் தீட்டா தாக்கிகள். சரியா? இதை நான் இப்படி போடுறதை விட இப்படி போடுறது உங்களுக்கு பொருத்தமாய். இப்படி போடுறது என்ன வழங்குது? கூட்டுத்தொகைகள் விளைவுகளோட டெல்டா எஸ் கூட்டுத்தொகையில இருந்து தாக்கிகளோட டெல்டா எஸ் கூட்டுத்தொகையை கழிச்சா எங்களுக்கு டெல்டா எஸ் பெருமானம் வரப்போகுது. சரியா? இங்க பாருங்க, நாலு இங்க பாருங்க, இந்த N H three O two N O gas H two O இது எல்லாத்துலயுமே டெல்டா எஸ் பெருமானம் தந்திக்கிறாங்க. அதை பிரதிட்டு காண்றது தான் உங்களோட வேலை. ரைட். இப்ப இந்த இடத்துல விளைவுகள் என்ன வருது? இது ரெண்டும் விளைவுகள். Delta S theta N O gas அதுல நாலு மடங்கு plus delta S theta H two O gas அதுல ஆறு மடங்கு. ஏன் ஆறு போடுறது விளங்குதா உங்களுக்கு? இந்த இடத்துல ஆறு இருக்கிறதுனால நான் ஆறு போட்டேன். இது எல்லாத்துலேயும் கூட்டுத்தொகையில இருந்து, அதாவது இது எல்லாமே விளைவு, இதுல இருந்து தாக்கிகளை கழிக்க போறீங்க. தாக்கிகள் என்ன ஆகுது? N H three. அப்ப delta S theta N H three gas அதோட அது எத்தனை இருக்குது? இங்க நாலு இருக்குது. ஸோ இங்க நாலு போடுவோம். Plus delta S theta O two gas, delta S theta O two gas அஞ்சு இருக்குது. ஸோ நான் முன்னுக்கு ஐந்து போடுறேன். இந்த பெருமானங்களோட கூட்டுத்தொகையை கழிக்க வரது டெல்டா எஸ் தீட்டா. சரியா? நாலு தர என்ஓ கேஸ், என்ஓ கேஸ் எங்க இருக்குது? இங்கே இருநூத்தி பதினொன்னு joule mole minus one kelvin minus one. அந்த பெருமானங்களை நீங்க போட்டுக்கோங்க. நான் அழகு போடையில நீங்க அழகா போட்டு செஞ்சிடலாம். ஆறு தர delta S theta H two O நூத்தி எண்பத்தி ஒன்பது மைனஸ் நாலு தர delta S theta N H three நூத்தி தொண்ணூத்தி மூணு பிளஸ் ஐந்து தர ஓ டூக்கு delta S theta O two இருநூத்தி ஐந்து. இந்த பெருமானத்தை கூட்டி கழி. சரியா? இதை சுருக்குனா உங்களுக்கு விட வரப்போகுது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டுல இருந்து ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி ஏழு joule mole minus one kelvin minus one. இதை சுருக்குனா உங்களுக்கு நூத்தி எண்பத்தி ஒன்று joule mole minus one kelvin minus one உங்களுக்கு ஆன்சராக வரும். சரி, இதுதான் டெல்டா எஸ் தீட்டா. ரைட். ஏ பார்ட்ல மூணாவது பாருங்க, டெல்டா ஜி தீட்டா இதிலிருந்து இருபத்தி ஐந்து பாகைசியில் குறிப்பிட்ட தாக்கம் சுயமாக நடைபெறுமா என தீர்மானிக்க. சரியா? எங்களுக்கு தெரியும் டெல்டா ஜீட பெருமானத்தை வச்சு தான் இந்த தாக்கம் சுயமா நடக்குதா சுயமா நடக்காதான்னு நாங்க முடிவுக்கு வரோம். இந்த டெல்டா ஜீட பெருமானம் மைனஸ் ஆக இருந்தா இந்த தாக்கம் சுயமாக நடக்கும். இந்த டெல்டா ஜீட பெருமானம் பிளஸ் ஆக இருந்தா இந்த தாக்கம் சுயமாக நடக்கும். இதன் ஐடியா. ரைட். இந்த இடத்துல எங்களுக்கு டெல்டா ஹெச்ஆர் தீட்டா கண்டுபிடிச்சிக்கிறோம், டெல்டா எஸ் தீட்டாவும் நாங்க கண்டுபிடிச்சிக்கிறோம். இப்ப எங்களுக்கு வெப்பநிலை இருபத்தி ஐந்து பாகை சின்னு தந்துக்கிறோம். இருபத்தி ஐந்து பாகை சியை நாங்க கெல்வின்ல மாத்தணும். கெல்வின்ல மாத்தினா இருநூத்தி தொண்ணூத்தி எட்டு கெல்வின். சரியா? ரைட். எங்களுக்கு டெல்டா ஜி தீட்டாக்கு சமன்பாடு தெரியும் தானே? டெல்டா ஜி தீட்டான்னு சொல்றது delta H theta minus T into delta S theta. இப்ப இங்க தந்த பெருமானங்களை போடுறது தான் வேலை. டெல்டா ஜி தீட்டான்னு சொல்றது delta H theta R minus T into delta S theta.
டெல்டா ஹெச்ஆர் டீட்டாவோட பெருமானம் மைனஸ் தொள்ளாயிரத்தி எட்டு kilo joule mole minus one minus கீழே பெருமானம் இருநூத்தி தொண்ணூத்தி எட்டு கெல்வின் இன்டூ டெல்டா எஸ் பெருமானம் நூத்தி எண்பத்தி ஒன்னு joule mole minus one kelvin minus one இருக்குது. இங்க கிலோ ஜூல் இருக்குது. ஒண்ணு நீங்க இதை ஜூலா மாத்துங்க அல்லது அதை கிலோ ஜூலா மாத்துங்க. இதை நான் கிலோ ஜூலா மாத்திக்கொள்றேன். அதுக்கு பத்தின் சய மூணால பெருக்கி kilo joule mole minus one kelvin minus one. இது ஓகேயா? இப்ப இங்க பாருங்க, மைனஸ் தொள்ளாயிரத்தி எட்டு kilo joule mole minus one. இந்த இடத்துல இந்த கெல்வினும் இந்த கெல்வினும் போயிடும். இப்ப இதை பெருக்கி வர பெருமானம் எத்தனை, இதை வச்சு கழிச்சு போட்டீங்களாகும் உங்களுக்கு ஆன்சர் வரும் டெல்டா ஜி டீட்டா. இந்த டெல்டா ஜி டீட்டாவோட பெருமானம் மைனஸ் தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்று தசம் ஒன்பது kilo joule mole minus one ஆயி. சரியா? இதுதான் டெல்டா ஜி டீட்டாவோட பெருமானம். இந்த டெல்டா ஜி டீட்டாவோட பெருமானம் மைனஸ்ல ஈக்கிறதுனால இத்தாக்கம் இத்தாக்கம் சுயமாக நடைபெறும். இத்தாக்கம் சுயமாக நடைபெறும் முடிவுக்கு நீங்க வரணும். இதாங்க ஏ பார்ட்ல மூணாவது கேள்வி. பார்ட்ல ரெண்டாவது கேள்வி, பி பார்ட் கேள்வி பாருங்க. சில பிணைப்புகளின் நியம பிணைப்பு பிரிகை வெப்ப உள்ளுறை பெருமானங்கள், அதை நாங்க டெல்டா ஹெச்டி டீட்டான்னு சொல்லுவோம், பிணைப்பு பிரிகை வெப்ப உள்ளுறை. சரியா? இந்த பெருமானங்கள் கீழே உள்ள அட்டவணையில் தரப்பட்டுள்ளன. அந்த அட்டவணை தான் இது. இது kilo joule mole minus one லை. சரியா? தொடர்ந்து கேள்வி சொல்றாங்க, மேலுள்ள தரவுகளை கொண்டு பின்வரும் தாக்கத்தின் நியம தாக்க வெப்ப உள்ளுறை, நியம தாக்க வெப்ப உள்ளுறைனா டெல்டா ஹெச் டீட்டா ஆர், இந்த பெருமானத்தை கண்டுபிடிக்கணுமா? சரியா? இதுதான் எங்களோட தாக்கம். இப்ப கவனிங்க, இது ரெண்டு சிஓ கேஸ், ஒரு ஓ டூ கேஸ், ரெண்டு சிஓ டூ கேஸ். எங்களுக்கு தெரியும் இந்த சிஓ கேஸ்ல இப்படி ஒரு பிணைப்பு இருக்குது, இதே மாதிரி ரெண்டு இருக்கிறதுனால இங்க ரெண்டு பிணைப்பு இப்படி இருக்கும். ஓ டூ கேஸ் இப்படி இருக்க போகுது, இதுல ஒரு ஓ டூ கேஸ் இருக்கிறதுனால இப்படி ஒரு பிணைப்பு இருக்க போகுது. அப்ப இந்த பிணைப்பை ஐடென்டிஃபை பண்ணிட்டோம், இந்த பிணைப்பை ஐடென்டிஃபை பண்ணிட்டோம். சிஓ டூ எப்படி இருக்க போகுது? சிஓ டூ இப்படி இருக்க போகுது. அப்ப ரெண்டு சிஓ டூ மூலக்கூறுனா ரெண்டு சிஓ டூ இப்படி இருக்க போகுது. இப்ப நீங்க சொல்லுங்க, இந்த சிஓ பிணைப்பு, இந்த சிஓ பிணைப்பு இதுல எத்தனை இருக்குது? இதுல மொத்தமா நாலு இருக்குது. இந்த இடத்துல ஓ டூ பிணைப்பு ஒன்னு, இந்த இடத்துல சிஓ பிணைப்பு ரெண்டு. இந்த சிஓ மும்மை பிணைப்பு ரெண்டும் இந்த ஓ டூ பிணைப்பும் என்ன செய்யுது? இது வந்து உடையுது. உடைந்து இந்த ரெண்டு நாலு சிஓ பிணைப்பு, அதாவது ரெண்டு சிஓ டூ மூலக்கூறுல நாலு சிஓ பிணைப்பு இது, இந்த நாலு சிஓ பிணைப்பும் உருவாகுது.
சரியா? அப்ப இந்த ரெண்டு C O பிணைப்பும் இந்த ஒரு O two பிணைப்பும் உடைந்து இந்த நாலு C O பிணைப்பு உருவாகுது. ஒரு பிணைப்பை நாங்க உடைக்கணுமா இருந்தா, ஒரு பிணைப்பை நாங்க உடைக்கணுமா இருந்தா நாங்க என்ன செய்யணும்னா நாங்க சக்தியை வழங்கணும். சக்தியை வழங்கணும். இது நீங்க படிச்சுப்பீங்க. ஒரு பிணைப்பை நாங்க உடைக்கணுமா இருந்தா நாங்க சக்தியை வழங்கணும். சக்தியை வழங்குற தாக்கங்கள் டெல்டா H பிளஸ்க்குரியவை. சோ அல்லது டெல்டா H பெரிது ஜீரோன்னு சொல்லுவாங்க. இது அகவெப்ப தாக்கம். அப்ப ஒரு பிணைப்பை நாங்க உடைக்கிறது அகவெப்ப தாக்கம். இங்க பிளஸ் மைனஸ் தரையில நீங்க தான் கண்டுபிடிக்கணும் இது பிளஸ்ல வருமா மைனஸ்ல வருமா. அப்ப இங்க நடக்கிறது ஒரு பிணைப்பை உடைக்கிறாங்க, அது எவ்வகையான பிணைப்பு எங்களுக்கு தெரியாது, அதை நாங்க பார்ப்போம். இந்த பிணைப்பை உடைக்கிறது அகவெப்ப தாக்கம். சோ நாங்க சக்தியை வழங்கணும். பிணைப்பு உருவாகிறது புறவெப்ப தாக்கம், சக்தியை வெளிவிட்டு நடக்கும், சக்தியை வெளிவிடும். பிணைப்பு உருவாகும் போது சக்தியை வெளிவிடும். இந்த சக்தியை வெளிவிடுறது டெல்டா H minus அல்லது டெல்டா H சிறிது பூஜ்ஜியம்னு சொல்லுவாங்க. சோ இது ஒரு புறவெப்ப தாக்கம். அப்ப இதுக்கு மைனஸ் பெருமானம் வரும், இந்த சிஓக்கு மைனஸ் பெருமானம் வரப்போகுது, இது ரெண்டுக்கும் பிளஸ் பெருமானம் வரப்போகுது. ஏன்? இது ரெண்டுமே அகவெப்ப தாக்கம், அதனால நான் பிளஸ் போடி. இது ரெண்டு இது இது வந்து புறவெப்ப தாக்கம், சோ நான் மைனஸ் போடி. சரியா? இப்ப எங்களோட கேள்வி என்ன? எங்களோட கேள்வி டெல்டா ஹெச்ஆர் தீட்டாவை காணணும். டெல்டா ஹெச்ஆர் தீட்டா என்ன? பிணைப்பு உருவாகிறதும் பிணைப்பு உடைகிறதையும் கூட்டும். சோ டெல்டா ஹெச்ஆர் தீட்டான்னு சொல்றது delta H D theta C triple one சில ரெண்டு மடங்கு plus delta H D theta O டூல, அதாவது இப்படி உள்ளதுல ஒரு மடங்கு பிளஸ் டெல்டா ஹெச்டி தீட்டா இப்படி உள்ளதுல நாலு மடங்கு. இது ஓகேயா? இப்ப நீங்க பெருமானத்தை பிரதி delta H D theta C O plus ஆயிரத்தி எழுபத்தி ஏழு பிளஸ் ஆயிரத்தி எழுபத்தி ஏழு தர ரெண்டு. இது கிலோ ஜூல் மூல் மைனஸ்ல வந்து நான் அலகு போட இல்லை, நீங்க அலகு போட்டுக்கோங்க. தேவைன்னா நாங்கள் அலகு போட்டு kilo joule mole minus one. இப்ப delta H theta O two இருக்குது தானே, அது இங்க இருக்குது. பிளஸ் நானூத்தி தொண்ணூத்தி எட்டு kilo joule mole minus one. சரியா? பிளஸ் பெருமானத்துல இருக்குது. அதோட கூட்டம்.
இப்ப இந்த சிஓ பிணைப்பு நாலு உருவாகுது. சோ நாலு தர இந்த இடத்துல மைனஸ் எண்ணூத்தி ஐந்து மைனஸ் எண்ணூத்தி ஐந்து kilo joule mole minus one. சரியா? இப்படிதான் வரும். இதை நீங்க சுருக்கி பாருங்க, இதை நீங்க சுருக்கி பாருங்க, உங்களுக்கு ஆன்சர் வரும் மைனஸ் ஐநூத்தி அறுபத்தி எட்டு kilo joule mole minus one, minus ஐநூத்தி அறுபத்தி எட்டு kilo joule mole minus one delta H R theta. ஓகேயா? இதுதாங்கட பி பார்ட் கேள்வி. விளங்கிச்சா எப்படி நான் செஞ்சேன்? கவனிங்க, சி பார்ட் கேள்வி. எம்பிஆர் டூ எனும் அயன் சேர்வை ஒன்றில் சாலக வெப்ப உள்ளுறையை துணிவதற்காக போன் ஏபர் சக்கரத்தை வரைந்து உரிய வெப்ப உள்ளுறை மாற்றங்களை குறித்து காட்டுக. மேற்படி சேர்வையின் உறுதி நிலையில் உலோகம் எம்மின் பதங்கமாதல் வெப்பம் மற்றும் அயலாக்கற் சக்தி என்பன எவ்வாறு செல்வாக்கு செலுத்தும் என்பதை குறித்து காட்டுக அல்லது விளக்குக. இதான் கேள்வி. சரியா? அப்ப போனேபர் சக்கரம் ஒண்ணு கீரட்டுமா டெல்டா ஹெச்எல் தீட்டாவை காண்றதுக்கு. சரியா? டெல்டா ஹெச்எல் தீட்டாவை காண்றதுக்கு தான் நாங்க மெயினா போனேபர் சக்கரம் யூஸ் பண்ணுவோம். சரியா? ஆரம்பத்துல அதுல சொல்றாங்க எம்பிஆர் டூ அயன் சேர்வையா. சரியா? ரைட், கவனிங்க, எம்பிஆர் டூ சொல்லி அயன் சேர்வை இது எப்படி உருவாகி ஈக்கும்னா, இது எப்படி உருவாகிக்கும்னா எம் சொல்லிட்டும் பிஆர் டூ லிக்விடும் இணைந்து இந்த எம்பிஆர் டூ சொலிட் உருவாகி. சரியா? அப்ப எம் சொலிடும் பிஆர் டூ லிக்விடும் இணைந்து இந்த எம்பிஆர் டூ சொலிட் உருவாகி, அதாவது அயன் சேர்வை உருவாகி. இதுக்கான இந்த வெப்ப உள்ளுறை மாற்றத்தை நாங்க சொல்லுவோம் டெல்டா ஹெச்எஃப் தீட்டா. சரி, நீங்க வேற பெருமானம் குறிக்கலாம், நான் இங்க குறிக்கிறத வச்சு நான் அதுக்கு ஐடென்டிஃபை பண்றேன். எம்பிஆர் டூ சொலிட் இப்படி நாங்க போட்டுக்குவோம். இதுக்கு பிறகு என்ன நடக்க போகுதுன்னா, இந்த சொலிட் இருக்குது தானே, இந்த சொலிட் எங்களுக்கு கேஸா மாறப்போகுது. கேஸா மாறி இந்த பிஆர் டூ லிக்விட் அப்படியே. சரியா? சொலிட் கேஸா மாறுறத நாங்க என்ன சொல்லுவோம்? சொலிட் கேஸா மாறுறத பதங்கமாதல் வெப்ப உள்ளுரைன்னு சொல்லுவோம். சரியா? நீங்க வந்து இதெல்லாம் படிச்சுப்பீங்க. சோ பதங்கமாதல் வெப்ப உள்ளுரைய நாங்க டெல்டா ஹெச் தீட்டா எஸ்யூபின்னு சொல்லுவோம். சரியா? இந்த M solid M solid M கேஸா மாறுது. அப்ப இது திண்ம நிலையில இருந்து வாயு நிலைக்கு மாறுது. திண்ம நிலையில இருந்து வாயு நிலைக்கு மாறுறத நாங்க பதங்கமாதல்னு சொல்லுவோம். அதுக்கான வெப்ப உள்ளுறை மாற்றம் டெல்டா ஹெச் தீட்டா எஸ்யூபிஐ. சரியா? இப்ப இந்த எம் கேஸ் இருக்குது தானே, இது என்னவா மாறுதுன்னா எம் டூ பிளஸ் கேஸாகவும் பி ஆர் டூ லிக்விடாகவும் மாறும். சரியா? ரைட். இப்ப நீங்க நல்லா சொல்லுங்க, இது இந்த எம் கேஸ் ஃபார்மட்ல இருந்து டிரெக்டா எம் டூ பிளஸ்க்கு அயனாக்கம் அடையலுமா? அயனாக்கம் அடையலாது. முதலாவது இந்த எம் கேஸ் இந்த இடத்துல எழுதுறேன். இந்த எம் கேஸ் எப்படி மாறப்போகுது? எம் பிளஸ் கேஸாக மாறப்போகுது. அதுக்கு பிறகு எம் டூ பிளஸ் கேஸாக மாறப்போகுது. அப்ப இதை நாங்க சொல்லுவோம் முதலாம் அயனாக்க சக்தி delta H theta I E one. இது ரெண்டாம் அயனாக்க சக்தி delta H theta I E two. சரியா? இப்படி நீங்க பிரிச்சு காட்டலாம். உங்களோட ஸ்கீம்ல இது எப்படி சொல்றாங்கன்னா delta H theta I E one plus delta H theta I E two. சரியா? உங்களுக்கு தேவைண்டா நீங்க இதை வேற வேறையா பிரிச்சு போடுங்க. அதாவது இதை எம் பிளஸ் ஆக மாத்திட்டு அதுக்கு பிறகு எம் டூ பிளஸ் ஆக மாத்துங்க. அதுல எந்த பிரச்சனையும் வராது. சரியா? அதுல எந்த பிரச்சனையும் வராது. இப்படியும் நீங்க செய்யலாம். இதுக்கு பிறகு இந்த எம் டூ பிளஸ் கேஸ் அப்படியே ஈக்க இந்த லிக்விட் கேஸா மாறுது பி ஆர் டூ கேஸ். இந்த பி ஆர் டூ லிக்விட் கேஸா மாறுறதை நாங்க சொல்லுவோம் ஆவியாதல் வெப்ப உள்ளுறை. அதை நாங்க சொல்லுவோம் delta H theta E web. சரியா? அப்ப லிக்விட்ல இருந்து கேஸ்க்கு மாறுது. இதை நாங்க சொல்லுவோம் ஆவியாதல் வெப்ப உள்ளுறை. சரியா? ஆவியாதல் வெப்ப உள்ளுறை. இப்ப அதுக்கப்புறம் நடக்க போறது இங்க எம் டூ பிளஸ் கேஸ் அப்படியே ஈக்க இந்த பி ஆர் டூ கேஸ் தானே, இது ரெண்டு பி ஆர் கேஸ் ஆக மாறப்போகுது. அதாவது பி ஆர் டூ பிணைப்புகள் உடைந்து ரெண்டு பி ஆர் கேஸ் ஆக மாறப்போகுது. இதை நாங்க சொல்லுவோம் டெல்டா ஹெச் தீட்டா ஏடி, அதாவது அணுவாதல் வெப்ப உள்ளுறை. அணுவாதல் வெப்ப உள்ளுறை என்று நாம சொல்லுவோம். இதுக்கு பிறகு என்ன நடக்க போகுது? இதுக்கு பிறகு இதுதான் இங்க இருக்குது. இந்த இடத்துல இருந்து எம் டூ பிளஸ் கேஸ் அப்படியே ஈக்க இந்த B R gas B R minus gas ஆக மாறுது. பி ஆர் மைனஸ் கேஸ் ஆக மாறுது. எங்களுக்கு தெரியும் வாயு நிலையில உள்ள ஒரு மூலகம் ஒரு இலத்திரனை பெற்று வாயு நிலையில உள்ள அயனாக மாறுறதை நாங்க சொல்லுவோம். என்ன சொல்லுவோம்? இலத்திரன் நாட்ட சக்தி. அது டெல்டா ஹெச் தீட்டா இஜின்னு நாங்க குறிக்கிறோம். இலத்திரன் நாட்ட சக்தி. சோ இதுக்கு மாறுறத டெல்டா ஹெச் தீட்டா இஜின்னு குறிக்கும். சரியா? இதுதான் எங்களோட தாக்கம். இதுக்கு பிறகு இதை நான் அழிச்சு கொள்றேன்.
இந்த M B R two solid தான் இதை ரெண்டை உருவாக்குறது. இந்த கேஸ் நிலையில உள்ள ரெண்டையும் உருவாக்குறது நாங்க சொல்லுவோம் delta H L theta, delta H L theta. சரியா? டெல்டா ஹெச்எல் தீட்டாவை நாங்க சொல்லுவோம். இது பிரிகை அடைந்து இதை உருவாக்குறதை நாங்க சொல்லுவோம் டெல்டா ஹெச்எல் தீட்டா. ஆனா எங்களுக்கு தெரியும் இப்படி ரெண்டு பக்கத்தால் அம்புக்குறி வரையலாதே. சோ நாங்க இந்த அம்புக்குறிய இப்படி மாத்திக்கொள்வோம். இதுல இருந்து இது வர மாதிரி நான் சொன்னேன். இதுல இருந்து இதுக்கு வாரது தான் டெல்டா ஹெச்எல் தீட்டாவாக இருந்தா இங்க இருந்து இங்க வாரது அதுல மறை பெருமானமாக மைனஸ் டெல்டா ஹெச்எல் தீட்டா. இப்ப இதெல்லாம் வச்சு ஒரு தொடர்பு நீங்க கொடுங்க. இது அவ்வளவுதுலையும் கூட்டுத்தொகை இதுல பெருமானத்துக்கு சமனாய். அப்ப நான் ஆரம்பத்துல அதை முதலாவது எழுதுறேன். Delta H F theta M B R two solid அதுல பெருமானம் எதுக்கு சமனாய்க்கும்? இது எல்லாத்துல பெருமானத்துக்கும் சமனாய். Delta H theta S U B plus delta H theta I E one plus delta H theta I E two plus delta H theta E web plus delta H theta A T plus delta H theta E G plus இந்த இடத்துல பிளஸ் வந்து minus delta H theta L இப்படி நீங்க கொடுக்கலாம். இல்லாட்டி நீங்க இதை கொடுக்க போறதா இருந்தா, அதாவது டெல்டா ஹெச்எல் தீட்டாவாக கொடுக்க போறதா இருந்தா டெல்டா ஹெச் தீட்டா எல் என்று சொல்றது இது இங்க வந்தா இது இங்க வரப்போகுது. Delta H theta S U B plus delta H theta I E one plus delta H theta I E two plus delta H theta E web plus delta H theta A T plus delta H theta E G. இது இங்க வந்தா இது இங்க வரப்போகுது delta H theta M B R two solid. இதுதான் எங்கட முதலாவது எஸ்ஏட சி பார்ட் கே. சரி, இந்த ரெண்டு மெத்தட்லையும் நீங்கள் எழுதிக்கலாம். அவங்க தொடர்பு தான் கேட்டிக்கிறாங்க, நீங்கள் எப்படி வேணாலும் எழுதிக்கலாம். சரியா? இப்படி எழுதினாலும் பிரச்சனை இல்லை, இப்படி எழுதினாலும் பிரச்சனை இல்லை. சரி, இதுதான் எங்கட முதலாவது எஸ்ஏ கேள்வி.